மங்கம்மா வெசஸ் கங்கம்மா செண்ட காரியாத்த அப்பாவி மருமகள் பாத்துவன் ஒரு ஊர்ல காந்தம்மா என்கிறவங்க இருந்தாங்க ஊர் மொத்தத்துக்கு அவங்க தான் லவுட் ஸ்பீக்கர் எதுக்குன்னா அவங்க வாய் அவ்வளோ பெருசு காந்தம்மாவுக்கு ஒரே ஒரு பையன் பேரு காசி வீட்டுல காந்தம்மா எதை சொன்னா அதுதான் கட்டல அவங்க வார்த்தையை மிஞ்சி எதுவுமே நடக்காது காந்தம்மா புருஷன் கௌரையாவும் அவங்களுக்கு எதிர் பேச மாட்டாங்க அப்படியே காலம் போச்சு ஒரு நாள் காந்தம்மா அதே ஊர்ல இருக்கிற அவங்க தோழியோட பையன் கல்யாணத்துக்கு போனாங்க கூட கௌரையவும் போனாரு கல்யாணத்துல காந்தம்மாவுக்கு தெரிஞ்ச விஜயாங்கிறவங்க காந்தம்மா கிட்ட வந்து காந்தம்மா எப்படி இருக்கடி இப்பெல்லாம் கணக்கு தெரியதே இல்ல அப்படி தெரியலனா கடைக்கு போய் கண்ணாடி வாங்கிக்கோ என்ன பண்ண சொல்ற நான் சொன்னது கண்ணு தெரியலனு கிடையாது நீ தெரியலையே உனக்கு தெரியலனா நான் என்ன பண்ணனும் அப்படின்னு சொன்னாங்க அந்த வார்த்தைக்கு விஜயா மிரண்டு போய் கௌரையா பக்கமா திரும்பி எப்படினா இருக்குங்க இவ கூட அவ்வளவுதான் அவ்வளவுதான் என்ன சொன்னாரு அந்த வார்த்தைக்கு விஜயா ஷாக் ஆயிட்டாங்க

உன் வாய் ட்ரைனேஜ் காவா உன் கேடு கெட்ட மூஞ்சி திருட்டு மூஞ்சி காரியும் உன் கை வில உன் காலு விழ உன் கை உடஞ்சி போக இன்னு திட்டிக்கிட்டே இருக்கும் போது விஜயா ரெண்டு கையும் எடுத்து கும்பிட்டு அம்மா அம்மா தப்பாயிடுச்சாம்மா சாமி என்னை மன்னிச்சிடு என்னை எப்போது சொல்ல மாட்டேன் இன்னு சொல்லிட்டு அங்கே இருந்து போயிக்கிட்டே எனக்கு இப்போ தான் புரியுது உன் பையனுக்கு ஏன் இன்னும் கல்யாணம் நடக்கலைன்னு உன் வாய்க்கு பயந்து யார் கொடுப்பாங்க அவனுக்கு பொண்ண என்னடி பேசிட்டு போற போகும்போதே நான் ஒன்னும் சொல்ல தாயே வரேன் இன்னு சொல்லிக்கிட்டே அங்க இருந்து போயிட்டாங்க அவங்க போனதுமே காந்தம் என்ன இங்கேயே இருக்க போறீங்களா வாங்க போலாம் இன்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா காந்தம்மா மகனோட கல்யாணத்தை பத்தி யோசிச்சிட்டு இருந்தாங்க அர்ஜென்ட்டா இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு மருமகளை கூட்டிட்டு வரணும்

காந்தா சுத்தி பக்கத்துல இருக்கிற ஊர் பொண்ணுங்கள் எல்லாம் யாரு வரதட்சணை அதிகமா கொண்டு வந்து சொல் பேச்சையும் கேக்குற பொண்ணா பார்த்து தேடிட்டு இருந்தாங்க அப்படி ஒரு நாள் ஒரு ஐயரை வீட்டுக்கு கூப்பிட்டாங்க காந்தம்மா என்னவே பயப்படுற அந்த ஐயரு பயந்துகிட்டே அம்மா நீங்க வர சொன்னீங்கன்னு தூது வந்திருந்துச்சு நீங்க எதுக்கு வர சொன்னீங்கன்னு தெரிஞ்சா என்ன ஐயரே ஜொரங்கிற வந்துருச்சா என்ன அப்படி நடுங்கிட்டு இருக்கீங்க இது ஜொரத்துனால இருந்த நடுங்கள் இல்லம்மா அப்போ

அந்த மகாராஜனுக்கு ஒரு மகாராணியே தேடி வைப்பேன்னு ஒரு கூப்டான். அந்த வார்த்தைய கேட்டதுமே ஐயரு மிரண்டு போய், "என்னது? உங்க பையனுக்கு கல்யாண சம்பந்தம் பார்க்கணுமா?" ன்னு ஷாக்கிங்கா கேட்டாரு. அத பார்த்து காந்தம், "என்ன நிலா நிலாகிட்ட போய் ஒரு குரங்க பிடிச்சிடுவான்னு சொன்ன மாதிரி அவ்வளவு ஆச்சரியமா கேட்டிட்டிருக்க?" என் மைனுக்கு கல்யாணமே பண்ண மாட்டேன்னு நினைச்சிட்டீயா என்ன?" "அம்மா அம்மா, அப்படி எல்லாம் ஒண்ணு இல்லம்மா."

ஒலக்கையெல்லாம் இஞ்சி அடிச்சிட்டு இருந்தாங்க காசி தான் பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்து வீட்டு முன்னாடி நின்னு அம்மா அம்மா இன்னு கொஞ்சம் சத்தமா கூப்டான் பையனோட சத்தத்தை கேட்டதுமே காந்தம்மா சிரிச்சுக்கிட்டே அடே காசி நீதானா வாடா வா உள்ளவா வா உக்காந்து இருக்கிற இடத்துல இருந்தே சொன்னாங்க ஆனா காசி வீட்டுக்குள்ள போகாம இல்லம்மா நீயே ஒரு தடவை வெளியவாமா காந்தா சரி அந்த ஒலக்கிய அப்படியே கையில பிடிச்சிட்டு வந்து வாசப்படியில நின்னுட்டு இருக்க ரெண்டு பேருமே பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க இதையும் துடிக்கிறதே நின்னு போச்சு அப்படியே வாய பொழுந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க இதுக்குள்ள கௌரையா ஆரத்திய எடுத்துக்கிட்டு உள்ள இருந்து வந்தாரு அத பார்த்தும் காந்தா மறுபடியும் ஷாக் ஆயிட்டா புருஷ பக்கம் கோவமா பார்த்து அது வந்து மொத மாதிரியா வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு ஆரத்தி சுத்தி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரணும்ல அதுக்காக தான் கொண்டு வந்தேன் இந்த ஆரத்தியை வச்சு சுத்தி மருமகளை வீட்டுக்குள்ள கொண்டுட்டு வாமா அந்த வார்த்தையை கேட்ட காந்தம்மாவுக்கு கோபம் அதிகமாயி யாருக்கு ஆரத்தி கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கணுமோ யாருக்கு கொடுக்க கூடாதோ எனக்கு தெரியும் நீங்க உள்ள போங்க இன்னும் புருஷனுக்கு சொல்லிட்டு மகன் கிட்ட என்னடா நீ பண்ண வேலை யார் இந்த பொண்ணு என்ன கேட்டாங்க காசி அவனோட காதலை பத்தி எல்லாத்தையும் சொல்லி இனிமே இருந்து இவதாம உங்க மருமக நீங்க ஒத்துக்கிட்டா உள்ள வருவோம் இல்லன்னா அப்படியே வெளியே போயிடுவோம் மகனோட பேச்சுக்கு காந்தா மிரண்டு போயிட்டாங்க மனசுல என்ன பார்த்தாவே பயந்து நடங்குற என் பையன் இன்னைக்கு இந்த வேலையா பண்ணிருக்கா எங்க வந்துச்சு இவனுக்கு இவ்வளோ தைரியம் இவளாலதான் வந்துச்சா என் பையனை விட்டு கொடுக்க மாட்டேன் அதுக்குன்னு இவளையும் ஒத்துக்க முடியாது இப்போதைக்கு இவளை வீட்டுக்கு கொண்டு வந்து என் டார்ச்சரால இவளை பத்து நாள்லயே பிறந்த வீட்டுக்கு அனுப்பாட்டி என் பேரு காந்தாவே கிடையாது புருஷன் திரும்பி பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கா மருமகளை வீட்டுக்கு வர சொல்லுங்க இன்னும் சொல்லிக்கிட்டே அங்க இருந்து போயிட்டாங்க காசி அவங்க பொண்டாட்டி பக்கமா திரும்பி மெதுவா சிரிச்சுகிட்டே ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ள வந்தாங்க மருமகளோட சிரி